நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு விடுங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கூட 10 நாள் இருக்குதுங்க. இன்னும் பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஈத்தில் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்கிறதுமே மாட்டுக்கா தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டில் சுழியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. சுழி தெளிவான மாடுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. நண்பர் துரைங்கிறவர்கிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. அவரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விற்பனை விலை வந்து 55,000 சொல்லியிருக்கிறாங்க. பட் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.